நான்காவது நாள் ஆட்டத்தில் எதிர்பாராத பயங்கர ட்விஸ்ட். இந்த மூன்றாவது டெஸ்ட் டிராவாகும் என்று எதிர்பார்த்த நிலையில் இந்திய அணி பக்கம் திரும்பிய வெற்றி வாய்ப்பு. அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே மூன்று நாட்கள் நடைபெற்றுவிட்ட இந்த போட்டி நான்காவது நாள் ஆட்டத்தில் இன்றைய தினம் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. ஏற்கனவே நடந்து முடிந்த மூன்று நாட்கள் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. அதேபோல இந்திய அணியும் முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து, அதாவது அதே ரன்களை எடுத்து ஆல் அவுட் ஆனது. ஆகவே இரு அணிகளும் முதல் இன்னிங்ஸில் சமமான ரன்களை எடுத்துள்ளது. இதுவே கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் பிடித்துவிட்டது. இதுபோக இன்னும் இரண்டு நாட்கள் தான் மீதம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு நாட்களில் எந்த ஒரு அணிக்கும் வெற்றி வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை என்று மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவில் அனைவரும் கூறி வந்தனர். அதற்கு காரணம், இப்போது இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும் இங்கிலாந்து அணி குறைந்தபட்சம் நானூறு ரன்கள் எடுத்த பிறகுதான் டிக்ளேர் செய்ய வேண்டும். கூடவே இந்திய அணியை நானூறு ரன்கள் அடிக்க விடாமல் ஆல் அவுட் செய்ய வேண்டுமென்றால் இந்திய அணிக்கு ஒன்றரை நாள் பேட்டிங் செய்யும் வாய்ப்பையும் இங்கிலாந்து அணி கொடுக்க வேண்டும். அப்படி பார்த்தால் இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தின் பாதியிலேயே இங்கிலாந்து அணி நானூறு ரன்களை எடுக்க வேண்டும். அப்படி நடப்பதற்கு சாத்தியமே இல்லைங்க. ஆக எப்படி பார்த்தாலும் இன்னும் இரண்டு நாட்களை வைத்துக்கொண்டு இந்த போட்டியில் எந்த ஒரு அணியும் வெற்றி பெறாது என்றுதான் நேற்று வரை கூறப்பட்டது. ஆனால் தற்போது இன்று காலையிலேயே இந்திய அணிக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. அது என்னன்னா, இன்று காலையில் இதே மைதானத்தில் வலைப்பயிற்சியில் ஈடுபட்டுவிட்டு பிச்சின் தன்மை குறித்து இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளரான டிம் சவுதி சில விஷயங்களை பகிர்ந்திருந்தார். இவர் பேசும்போது, இன்று காலை வலைப்பயிற்சியின் போது இந்த பிச்சின் தன்மை முழுக்க முழுக்க பேட்டிங் செய்வதற்கு மிகவும் கடினமாக மாறிவிட்டதை உணர முடிகிறது. இது பந்து வீச்சு அணிக்கு மிகவும் சாதகமானது என்று தெரிவித்திருந்தார். ஆகவே இந்த இடத்தில் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் மிகவும் கவனமாக விளையாட வேண்டும் என்று மிகவும் நுணுக்கமான சில விஷயங்களையும் பகிர்ந்திருந்தார் இங்கிலாந்து பயிற்சியாளர் டிம் சவுதி. ஆகவே இந்த ஒரு விஷயம்தான் இப்போது இந்திய அணிக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. திடீரென இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் பிச்சின் தன்மை என்பது பந்துவீச்சுக்கு சாதகமாக மாறியிருப்பதை பயன்படுத்தி கொண்டு இன்றைய நாளில் இந்திய அணி மட்டும் இங்கிலாந்து அணியை ஒரு இருநூத்தி ஐம்பது ரன்களுக்குள் ஆல் அவுட் செய்துவிட்டாலே இந்திய அணியின் வெற்றி இந்த போட்டியில் நூறு சதவீதம் உறுதியாகிவிடும். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டி நடைபெறும் இந்த மைதானத்தில் இதுவரை டெஸ்ட் போட்டிகளில் கடைசியாக பேட்டிங் செய்யும் அணி ஒரே ஒரு முறைதான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆக இந்த மைதானத்தில் டெஸ்ட் போட்டியில் கடைசி இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும் அணி வெற்றி பெறுவது மிகவும் கடினம் என்ற அந்த ஒரு சாதனையையும் இன்று இந்திய அணியால் முறியடிக்க முடியும். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் மட்டும் வெற்றி பெற்றுவிட்டால் அடுத்து வரும் இரண்டு போட்டிகளையும் எளிதாக டிரா செய்து இந்திய அணி இந்த தொடரையும் கைப்பற்றிவிடும். இதனால் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில், அதாவது இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு காத்திருக்கிறது என்றே சொல்லலாங்க.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றும் நாளையும் என இந்த இரண்டு நாளில் இந்த போட்டியில் வெற்றி தோல்வி என்பது ரிசல்ட்டாக வருமா அல்லது போட்டி சமனில் முடிவதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.